மாலை பட்சத்தில் இன்னைக்கு 9ஆம் நாள் தர்ப்பணம். மத்தியாஷ்டமிக்கு மறுநாள் நவமி தர்ப்பணம். பவித்ரம், கூர்ச்சம், கட்டப்பள்ளி தர்ப, எள்ளு, பஞ்சபாத்திர உத்தரணி, ஒரு சொம்புல ஜலம் தட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஆரம்பிக்கலாம். கையில் ஒரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு தட்டில் விட்டுருங்க. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு குடிங்க. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு குடிங்க. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு குடிங்க. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு தட்டில் விட்டுருங்க. கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணு, மதுசூதனா, திரிவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேஷா, பத்மநாபா, தாமோதரா, சங்கர்ஷனார், வாசுதேவா, பிரத்யும்னார், அனிருத்ரார், புருஷோத்தமார், மதோக்ஷயா, நாரசிம்ஹா, அக்ஷுதா, ஜனார்தனா, உபேந்திரா, ஹரே கிருஷ்ணாய நமஹ. பவித்திரத்தை எடுத்து வலதுகை மோதிர விரல்ல போட்டுக்கிறது. பவித்ரம் தே விததம் பிரம்மணஸ்பதே காத்ராணி பர்யேஷு ஸ்வதாஹ பவித்ரம் திருத்வா. ரெண்டு கட்டப்புல் தர்பையை கால் கீழே போட்டுக்கிறது. தர்பாசனாய நமஹ. ரெண்டு கட்டப்புல் தர்பையை பவித்ரம் போட்டவர் எல்லாம் மடக்கி வச்சுக்கிறது. தர்பபத்ரே சுவாசீனஹ. பிள்ளையார் கட்டிக்கிறது. சுக்லாம்பிரதரம் விஷ்ணம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாகே சர்வ விக்னோபசாந்தகே. மூக்கு மேலே விரல் வச்சுக்கிறது. பிரணவஸ்ய பரபிரம்ம ரிஷிஹ பரமாத்மா தேவதா தேவி காயத்ரி சந்தः பிராணாயாமே விநியோகः. ஓம் பூः புவஃ ஓம் சுவः மஹः ஜனः தபः சத்யம் ஜோதிர்ஷார் அமிர்தம் பிரம்மா பூர்புவஸ்ஸர்ரோ. சங்கல்பம் பண்ணிக்கிறது. வலது தொட மேலே இப்படி கை வச்சுக்கணும். மமோ பாரத சமஸ்த துரித க்ஷயத்வாரஹ பார்வதி பரமேஸ்வர லக்ஷ்மீநாராயண பிரீத்தர்த்தம் ஸ்ரீசுபாभ्यां शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः तृतीयपरार्थे श्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमपादे जम्बुद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणदिग्भागे सकाब्दे अस्मिन् वर्तमानैनात् चान्द्र चौरमानैनात् षष्ट्याः संवत्सराणां क्रोधीनाम संवत्सरे दक्षिणायने वर्षऋतौ कन्यामासे कृष्णपक्षे नवम्याम् उभरिदशम्यां पुण्यतिथौ वासराः गुरुवासरौ युक्तायां पुनर्वसु नक्षत्रे युक्ताया शुभनक्षत्र एवं गुणविशेषेण विशिष्टाया पुण्यतिथौ महालयपक्ष नवमदिनकाले तिलतर्पणाख्यम् அத்திய கரிஷ்யே. கையில் ஒரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு தட்டில் விட்டுருங்க. அந்த மடக்கு சின்ன அந்த ரெண்டு தர்பையை உத்தரமாக போட்டுருங்க. பூனலை கையில் பிடிச்சிக்கோங்க. வலது கை புறமாகவே இருக்கட்டும், கை நீட்டி பிடிச்சிக்கோங்க, ஜலம் விட்டுக்கணும். தேவானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண பத்னிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. भुवर्देवान् तर्पयामि तर्पयामि तर्पयामि। शुवर्देवान् तर्पयामि तर्पयामि तर्पयामि। भूर्भुवस्वदेवान् तर्पयामि तर्पयामि तर्पयामि। सर्वान् देवगणानां तर्पयामि तर्पयामि तर्पयामि। பூணலை மாலை மாதிரி போட்டுக்கிறது. கெட்ட விரலால் கையில் பிடிச்சுக்கோங்க, கை நீட்டி பிடிச்சுக்கோங்க. ஜலம் எடுத்து விட்டுக்கணும். பூணல் மாலை மாதிரி இருக்கட்டும். ரிஷீணாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண பத்னிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. भूरिषं तर्पयामि तर्पयामि तर्पयामि। भुवरिषं तर्पयामि तर्पयामि तर्पयामि। शिवरिषं तर्पयामि तर्पयामि तर्पयामि। शर्वारिषं तर्पयामि तर्पयामि तर्पयामि।
பூனலை இடதுகை புறம் மாற்றிக்கோங்க. வலதுகை கட்டவரலால் பிடிச்சுக்கோங்க. கட்டவரல் பூமியை பார்த்த மாதிரி திருப்பி பிடிச்சுக்கோங்க. ஜலம் விட்டுக்கணும். பிதுகோ தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருண பத்திம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. भूपितरं தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. भवपितरं தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. स्वपितरं தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. भूर्भुवस्वपितरं தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் பிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தட்டில் கூர்ச்சம் ரெண்டு கட்டப்பதில் தர்பையை வச்சுக்கோங்க. அது மேலே எல்லாம் போட்டுக்கோங்க. கூர்ச்சஸ்தம்பே பித்ரம் ஆவாகிதேபியா. புனல் இடது புறமாகவே இருக்கட்டும். வலதுகை கட்டவரலால் புனல் பிடிச்சுக்கோங்க. கட்டவரல் பூமியை பார்த்த மாதிரி திருப்பி பிடிச்சுக்கோங்க. கட்டவரலால் எல்லாம் தொட்டுக்கோங்க. பிதுகோ கோத்திரம் அப்பா பேரு. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமக கோத்திரம் அவருடைய அப்பா. ருத்ரரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமக கோத்திரம் அவருடைய அப்பா. ஆதித்ய ஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்துகு அம்மா இல்லாதவா மாத்திரம் கோத்திரம் அம்மா பேரு. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமகி கோத்திரம் அவங்க மாமியார். ருத்ரரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமகிம் கோத்திரம் அவங்க மாமியார். ஆதித்ய ஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தாய்மாமா கோத்திரம் தாத்தா பேரு, அம்மாவுடைய அப்பா பேரு. வசுரூபீனாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமகி மாத்திரஸ்ய பிதாமக அவங்க அப்பா பேரு. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிரபிதாமக அவங்க அப்பா. ஆதித்ய ஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய மாதாமக பாட்டி பேர், அம்மாவுடைய அம்மா.
தர்ப்பயாமி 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 மாத்ரஸ்ய பிதாமகி அவங்க மாமியார். தர்ப்பயாமி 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 மாத்ரஸ்ய பிரபிதாமகி அவங்க மாமியார். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மீதி இருக்கிற எள்ளெல்லாம் கையில் போட்டுக்கோங்க. எப்பயும் ஒரு பழக்கமாக யார் யார் பேரெல்லாம் சொல்லுவேலோ அந்த பேரெல்லாம் சொல்லலாம். சுவாமிம் தர்ப்பயாமி, சகிம் தர்ப்பயாமி, குரும் தர்ப்பயாமி, ஆச்சாரியம் தர்ப்பயாமி, வம்சஸ்ய சர்வேகாரண பிதரும் வசுருத்ர ஆதித்தஸ்வரூபம் ஸ்வதானம தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. எள்ளில்லாமல் கை கழுவிக்கோங்க. பூனெல்லாம் மாலை மாதிரி போட்டுக்கோங்க. தர்ப்பணம் விட்டு அந்த தண்ணியில் தொட்டு கண்ணை தொடச்சிக்கோங்க. பூனலை சரியாக மாற்றிக்கோங்க. ஏகே ஜாஸ்மாத் குலே ஜாதகா தே கிருணதம் யாதத்தம் நிஷ்பீட்ய நோதகம் இது சப்யைனாத். கையில் இருக்கிற பவித்தம் தட்டில் இருக்கிற கூர்ச்சத்தை முடிச்சு வந்து போட்டுருங்க. எந்திரிச்சு இருந்த இடத்துல இருந்தே 3 பிரதட்சணம் பண்ணுங்க. யானி யானி ச பாபானி ஜன்மாந்தகிருதானி ச தானி தானே பிரதக்ஷந்தி பிரதக்ஷண பதே பதே பாபோகம் பாப கர்மாணாம் பாபாத்மா பாபசம்பவா திராகிமாங்கிருதயா தேவா சரணாங்கதவத்சலா அன்னதா சரணம் நாஸ்தி தமேவ சரணம் ஆஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரார். பூமியை தொட்டு கும்பிட்டுக்கோங்க. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. எல்லாரும் சௌக்கியமாக சந்தோஷமாக மோகமாக ஆரோக்கியமாக க்ஷேமமாக இருக்கணும்.